இன்றைய மன்னா. ஆவியில் ஏழ்மையானவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். வேத வசனங்கள். மத்தேயு ஐந்து மூன்று. ஆவியில் ஏழ்மையானவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்ஜியம் அவர்களுடையதாக இருக்கிறது. இரண்டு தீமோத்தேயு நான்கு இருபத்திரண்டு. கர்த்தர் உன் ஆவியோடு இருப்பாராக. கிருபை உங்களோடு இருப்பதாக. ஊழியத்தின் வார்த்தைகள். தேவனிடமிருந்து வெகு தொலைவில் விழுந்து போன நிலைமையில் நான் நடந்து கொண்டிருந்தபோது, நான் தத்துவத்தாலும் மதத்தாலும் நிறைந்திருந்தேன். நான் தவறான திசையில் நடந்து கொண்டிருந்தது மட்டுமல்லாமல், பயனற்ற கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களாலும் நிறைந்திருந்தேன். சுவிசேஷம் பிரசங்கித்ததை நான் கேட்டபோது, என் மனதில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது, என் மனம் மாறியது. இருப்பினும் நான் இன்னும் பல தத்துவ மற்றும் மத கருத்துக்களால் நிறைந்திருந்தேன். எனவே நான் என் மனதில் ஒரு திருப்பத்தை மட்டுமல்ல, ஆவியில் ஏழ்மையாக மாற வேண்டியிருந்தது. நம் ஆவியில் ஏழ்மையாக இருப்பது என்பது நம் ஆவியை காலி செய்வதாகும். அது நம் ஆழ்தத்துவத்தின் ஆழத்திலிருந்து திறந்து, கர்த்தராகிய இயேசு நம் ஆவிக்குள் நுழையக்கூடியபடி மற்ற எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்கப்படுவதாகும். அவர் எனக்குள் வந்தபோது ராஜாவாக ராஜ்ஜியத்துடன் வந்தார். ஆகையால் நீங்கள் ஆவியில் ஏழ்மையாக இருந்தால் பரலோக ராஜ்யம் உங்களுடையது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இப்போது நீங்கள் கர்த்தருடன் நேருக்கு நேர் நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் ஆவியைப் பற்றி என்ன? உங்கள் ஆவி அவருக்கு திறந்திருக்கிறதா அல்லது அது மற்ற விஷயங்களால் நிரப்பப்பட்டுள்ளதா? நீங்கள் இன்னும் தத்துவம் மற்றும் மதக் கருத்துக்களால் நிரப்பப்பட்டுள்ளீர்களா? கிரேக்கர்கள் பிளேட்டோவின் தத்துவத்தாலும், சீனர்கள் கன்பூசியஸின் போதனைகளாலும், யூதர்கள் மோசேயின் போதனைகளாலும் நிரப்பப்பட்டிருக்கலாம். ராஜ்ஜியத்தை கொண்ட ராஜா உங்களுக்குள் வர, நீங்கள் உங்கள் ஆவியில் ஏழ்மையாக இருக்க வேண்டும். இதன் பொருள் நீங்கள் உங்கள் ஆழ்தத்துவத்தின் ஆழத்திலிருந்து திறந்து, உங்களை நிரப்பி வந்த அனைத்து கருத்துக்கள், அபிப்பிராயங்கள் மற்றும் எண்ணங்களை வெளியேற்ற வேண்டும். நீங்கள் உங்கள் ஆவியை காலி செய்தவுடன், இராஜ்ஜியத்தை கொண்ட ராஜா உங்களுக்குள் வருவார். பின்னர் பரலோக ராஜ்ஜியம் உங்களுடையது. ஆமேன். நாளை தொடரும்.